ஒரே ஒரு ஆடை தான் பிடிச்சாங்க. அவங்க அந்த கயிறு கட்டி கொண்டு நிற்கிறாள்.
ஓ.
அவ தான் நாங்கள் 16,000 ரூபாவுக்கு இப்போ பிடிக்கிறாங்க.
16,000க்கு.
அந்த ஆடு வந்து எங்களுக்கு 3 குட்டி போட்டு தந்தோம். இந்த மாட்டை ஒரு அம்மா எங்களுக்கு வேண்டி தந்தோம். சரி, நாங்கள் மற்ற செய்த உதவியை நாங்கள் மறக்கக்கூடாது.
ஓ.
இந்த பிள்ளைகளுக்கே நான் ஃபேமிலி டாக்டராக இருந்தது. அதே மாதிரி இவைகளுக்குமே ஃபேமிலி டாக்டரால் இருக்கிறார்.
ஆடுகளையும் கூட பிள்ளை மாதிரி தான் பார்க்குறீங்களா என்ன?
ஓ,
இந்த ஆடு பாருங்க 5 குட்டி போட்டிருக்காங்க பாருங்க. நாங்கள் இது வரைக்கும் பெருசாக அறியவே இல்லை 5 குட்டி போட்ட விஷயம். 3 குட்டி போடணும்னு தெரிஞ்சிருக்கிறோம் பாருங்க, 5 குட்டி போட்டிருக்கலாம்.
மத்தியானம் போல இவங்களை மேய்க்க கொண்டு வர்றது ஆள் தவறி போட்டு.
எது?
உங்க தாயாடு தவறி ஆள் வீட்டை வந்து இருந்துட்டு
தவறு தவறு எடுத்து அப்புறம் வந்து சேர்ந்துருது. வணக்கம் ரோலே, நான் உங்கள் சீலன், இது SP Seelan vlogs. இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு ஆட்டுப்பட்டி வச்சிருக்கிற ஐயா தான் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் உடுப்பிட்டி பகுதியில் இருக்கிற கோம்பு பகுதியில் நிற்கிறோம். இந்த வீதியாக நாங்கள் போகும் பொழுது ஒரு ஐயா ஆடுகளை மேய்ச்சி கொண்டு வந்தவர். அப்போ நாங்கள் ஐயாவோட போய் காய்ச்சி நாங்கள் காய்ச்சி போட்டு இப்போ ஐயாவுடைய வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். ஐயா அந்த வீடு பின்னுக்கு இருக்குது. அந்த வீட்டை போய் ஐயாவுடைய ஆடுகள்லாம் நிற்கிது. அதை போய் நாங்கள் பார்க்க போகிறோம். பார்த்து ஐயாவை கதைக்க போகிறோம். ஐயா என்ன மாதிரி ஆடு வளர்க்குறார், எத்தனை ஆடு வளர்க்குறார், அவருடைய அந்த ஆடு வளர்ப்பு அனுபவங்களை பற்றியெல்லாம் கேட்டு அறிய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வீட்டை போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே ஐயா அந்த ஆடு பட்டி அப்படியே மேய்ச்சலை கொண்டு போவார். நாங்களும் ஐயாவோட சேர்ந்து அந்த மேய்ச்சல் பட்டிக்கு போய் கொஞ்சம் தூரம் சுற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. இது வரைக்கும் SP Seelan vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்க உறவுகளே. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி.
ஐயா என்ன பேர்?
எனக்கு உதயகுமார் பேர்.
உதயகுமார். என்ன இந்த இடத்துக்கு என்ன பேர் ஐயா?
அடுத்து வீரவத்தோள் தெற்குன்னு சொல்கிறேன்.
ஆ, உடுப்பிட்டி என்ன?
ஓ, உடுப்பிட்டி, உடுப்பிட்டி வீரவத்தோள் தெற்கு.
ஆ ஆ. இப்போ நீங்கள் என்ன எவ்வளோ காலமாக இப்போ இந்த மாட்டு ஆடு? சரி.
இதை வந்து நாங்கள் 2019லேருந்து வளர்க்குறோம்.
ஓ
ஒரே ஒரு ஆடை தான் பிடிக்காங்க. அவங்க அந்த கயிறு கட்டி கொண்டு நிற்கிறாள்.
ஓ
அவ தான் நாங்கள் 16,000 ரூபாவுக்கு இப்போ பிடிக்கிறாங்க.
16,000க்கு.
அந்த அந்த ஆடு வந்து எங்களுக்கு 3 ஊட்டி போட்டு தந்தோம்.
ஆ
அந்த 3 ஊட்டியும் இப்போ இதுக்குள்ள நிற்கிது.
ஆ
சரியோ, பிறவிட்டா நாங்கள் அந்த ஆடும் மற்ற இதுக்கே ஒரு கருமணிக்கு அங்காள் அதுவும் 15,000 ரூபாவுக்கு நாங்கள் சோடியா.
ஆ ஓ ஓ ஆ
அப்போ குட்டி அது. அதே மாதிரி இங்கே இந்த ஆடு வந்து வேணாங்க 6,500 ரூபா.
ஆ
இதைத்தான் நாங்கள் விலைக்கு வேணும் ஆடுகள்.
6,500 ரூபா. ஆ
மற்றபடி அவன் பெருக்கிற ஆடுகள்லாம் நிவியல் எல்லாம்
ஆ ஒன்று ரெண்டு ஆடை வண்டி எல்லாம் எல்லாம் பெருக்கிறீங்க என்ன?
பெருக்கிறோம்.
எத்தனை ஆடு இப்போ கிட்டத்தட்ட நிற்கும் உங்கள்கிட்ட?
இப்போ இல்லாமல் நான் 38 ஆடு நிற்கிது இந்த குட்டிகளோட.
ஆ என்ன மாதிரி இப்போ இருக்குது
இப்போ ஒரு நாள் நான் ஆட்டோ மேய்க்க கொண்டு போகணும் இல்லை.
கொண்டு போகிற நீங்கள்?
ஓ, இருந்து கொண்டு வந்து இங்கே விட்டு தண்ணி வச்சுட்டு ஆகளுக்கு லைட்டாக வைக்கிறது தண்ணி வச்சுட்டு போய் திரும்ப நான் எடுத்து கொண்டு போவேன் ஆட்டை இந்த பக்கம் கொண்டு போவேன்.
ஆ ஆ ஆ திரும்ப கொண்டு வருவீங்க. ஆ இப்போ ஒவ்வொரு நாளும் விடிய எத்தனை போவீங்க இங்கேருந்து?
இங்கேருந்து என்னென்னா இப்போ பனி பெய்கிறபடியாக 10 மணிக்கு தான் ஆடை எடுப்பேன்.
ஆ
பனி பெய்து பனி பட்டு கண்டா ஆடுகளுக்கு இதில் கட்டும்.
ஆ அப்படியா? வருத்தம் வரும்.
அப்போ காய் செலவாகும் எங்களுக்கு. ஒரு ஊசியோட 3000 ரூபா முடியும் ஒரு ஆட்டுக்கு.
ஆ ஆ
அப்போ அதுக்காக தான் நாங்கள் தவிர்த்து கொள்வது.
ஆ அப்போ நீங்கள் விடிய 10 மணிக்கு போய்விடுவீங்க என்ன?
வலிக்கிட்டு ஒரு 2-3 மணி எல்லாம் திரும்ப தெருவன்ட்டு
ஆ திரும்ப இங்கே வருவீங்க என்ன? ஆ அப்புறம் திரும்ப வந்து எந்த நேரம் படிக்கிறது
5 மணிக்கு எடுப்பேன் ஆடு. பின் திரும்ப கிட்டடி இஞ்சால ஓ எடுத்துக்கொண்டு அதுக்கு இப்போ இதுக்குள்ள கொண்டு வரல என்னென்னா நெல்லுகள் எல்லாம் கிடக்கு.
படிப்பீங்க? ஆ இந்த பக்கத்தில். ஓ ஓ
நெல்லுகளை கடிக்கிறதுக்கு ஓடுவாங்க வாங்க, நம்புறதே இல்லை.
ஆ ஓ
பாவம் இல்லை வயல்காரர்.
ஓ அதான் என்ன.
அப்போ அதுக்கு நான் விடுறேன் இல்லை ஆக்களை.
ஆ
10 ரூபா மேய்ச்சி கொண்டு வருவேன்.
விவேலுக்கு வந்து நீங்கள் ஒவ்வொரு நாள் தொடர்ச்சியாக மேலே கொண்டு வரக்கூடிய இப்போ வீட்டில் வச்சு என்ன மாதிரி சாப்பாடு போடுறது?
வீட்டில் வச்சு நாங்கள் புண்ணாக்கும் தவிடும் போடுவோம், கணக்க வைக்க மாட்டோம்.
ஆ ஆ மேலுடைய கணக்கு தேவையில்லை என்ன?
ஏன்னா கொழுப்பு வச்சுட்டு மாடுகளுக்கு.
ஆ
இப்போ 2 பேர் கொழுப்பு வச்சு நிற்கணும் இங்கே.
ஆ
அதில் தாய் ஓகேன்னு நினைக்கிறோம். கருப்பாடு அதுக்கு நாங்கள் வைத்தியம் செய்தால் சின்னப்படுத்த விடுவோம். அது செய்து விடுவோம் நாங்கள்.
ஆ அப்போ மற்றபடி இப்போ இப்படி சாப்பாடு வைக்கிற குறைவு என்ன மேய்க்கிறபடியா?
அதை நாங்கள் செய்து விடுவோம். குறை மேய்க்கிறபடியாக குறைவு.
ஆ. மழை காலங்கள் என்ன மாதிரி வெளியில கொண்டு வந்தீங்களா இங்கே வச்சு?
மழை காலத்தை நாங்கள் எடுப்போம். நாங்கள் வெளியில் மழையை பார்த்து எடுப்போம்.
ஆ ஆ
எடுத்து பத்திரமா கொண்டு வர்றதுக்கு இப்போ நாங்கள் வெளியில் கொண்டு வரணும்னா படங்கு வண்டி கொண்டு போனோம்னா ஆட்டை பத்திரமா மழை பெய்யக்க நனையாக கொண்டு வருவோம். அப்படி ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். ஆனால் இப்போ என்னென்னா இங்கே மேலே கட்டிக்கிறோம்ல படங்கு, அதால் நாங்கள் ஆட்டை அதை அப்படி நனைஞ்ச நனைஞ்சாம வருவாங்க மழையண்டா.
ஓ இது ஓ ஆ அப்படியா?
நான் முந்தி நான் ரெண்டு வேலை செய்தேன். ஒன்று நான் உங்களுக்கு சொன்னான், நான் வந்து பனைச்சிருந்தேன் முந்தி.
முந்தி
அப்போ நான் செய்தேன், படித்து படிச்சுதான் அப்போ அதை செய்தேன்.
ஆ
நான் பள்ளிக்கூடம் படிக்க கொஞ்சம் காணாது,
ஆ
5 பொம்பளை சௌரங்கள் என்றபடியா.
ஆ
அப்போ நான் படிப்பை இடையிலே நிப்பாட்டி 78ஆம் ஆண்டு மரமறிவு பழகினான்.
இப்போ ஆகிட்டீங்க. வேற மாதிரி.
மரமறிவு பழகி அது நான் வந்து கடைசி 2016 வரை அறிஞன்.
ஆ ஆ அந்த வேலை கணவன் செஞ்சீங்க தொடர்ந்து.
செய்தால் மற்ற பணிக்கு வரும் வந்து நான் 365 நாளும் செய்கிற ஆள் ஒரு சரியோ
ஆ ஓய்வில்லாத தொடர்ந்து செய்வீங்க.
செய்வேன். அப்போ இன்னொரு ஆள் கேட்டால், நீ என்னப்பா ரெண்டு வேலை செய்கிற, விட்டு கல்யாணம் செய்யாமல் இருக்கிறான்னு இன்னொரு ஆள் கேட்டேன்.
ஆ
நான் சொன்னேன், இந்த பொம்பளை சொல்றதான் இப்படி இருக்க, நான் என்னட்டு கல்யாணம் செய்கிறேன்.
ஆ இப்போ தொடர்ச்சியாக மழை பெஞ்சானே மழைக்கு என்ன மாதிரி உங்களுக்கு இருந்தது? எப்படி கஷ்டமாக இருந்தது என்ன மாதிரி?
என்ன இந்த படங்கள் இருந்தபடியாக கடவுள் என்ன காப்பாற்றி கொண்டாருன்னா, ஒரு படம் காட்டினான் அடுத்த படங்கு அது ஒழுகத்தாங்க, அந்த பெரிய படங்கு அது 15க்கு 20க்கு 20 அந்த படங்கு அது ஒழுகத்தாங்க.
ஆ ஆ
அப்புறம் என்னன்னா 15க்கு 10 படங்கு மேலே கட்டிக்கணும்.
ஆ
அதை கட்டினோடனே இந்த ஒழுக்கு நின்றுட்டு.
ஆ மேலுக்கு.
ஓ இனி மழை இல்லை தானே.
ஆ நீங்கள் கொஞ்சம் குறையுதானே?
ஓ
ம். இதுக்கு இப்போ வருத்தங்கள் வேறு என்ன மாதிரி என்ன செய்வீர்கள் இப்போ?
அதுக்கு எனக்கு இது கண்ட டாக்டர் இருக்கிறார், இங்கே வருவார், அடிச்சா டக்குன்னு வருவார்.
இங்கே வருவார். ஆ அவர் தான் வருவாரா?
வேண்டாம் அவருக்கு தெரியும், அவர் உதயநேட்டா ஒரு நாளும் பின்வாங்க மாட்டார்.
ஆ
வைத்தியம் வந்து கடனுக்கு தான் செய்து கொண்டு போவார். சரி, நாங்கள் பேங்கு போடுவோம் காசு.
இப்போ கூடுதலாக என்ன வருத்தங்கள் வியாபாரம் இதுக்கெல்லாம்?
இதுக்கு வந்து இந்த நான் சொன்னேன் இந்த பேவிக்கல் மற்ற இந்த சாப்பாடு செவி மாடு இல்லாட்டாலும் இந்த பிரச்சனை வந்து குட்டி சாகும்.
ஆ அது ஆ
அதுக்கெல்லாம் டாக்டர் உடனே அடித்து கூப்பிடுவார். நான் அவர் வந்து பார்த்து சொல்லுவார், உடனே இது தேவையில்லைன்னுவார்.
ஆ
செஞ்சிருவார். நான் சொல்லுவேன், நீங்கள் அதை பற்றி யோசிச்சாங்க, முதல் வைத்தியத்தை செய்யுங்க, அப்புறம் காசை பற்றி யோசிப்போங்க. அது செய்து கொண்டு போவார்.
இப்போ அந்த ஈரங்களுக்கு குளிருக்கு எல்லாம் வந்து காலை குத்துறது விரைக்கிறதுன்னு சொல்லி சொல்கிறது.
அப்படியெல்லாம் எங்களுடைய ஆட்டுக்கு வரையே இல்லைன்னு டாக்டர் வந்து அடிக்கடி சொல்லுவார், இருந்தா சொல்லுவார், உடனே இத்தனை இடத்துல ஆடுகள்லாம் செத்து இருக்கு, உங்களோட ஆடுகள்லாம் இப்படி நிற்கிது ஆடு.
ஆ ஆ நீங்கள் 10 ரூபா பார்க்குறீங்க அதால்.
இப்போ என்ன நாங்கள் காலையில் முன்ன ஆளை கொண்டு மேய்க்கிறோம் தானே.
அப்போ ஒரே இடத்துல கட்டி நின்றால் கொஞ்சம் கூடாதான் என்ன?
ஓ, அடுத்த இரவில் சில நேரம் இதை பார்த்துட்டு நாங்கள் போய் போடுவோம்.
கூடாது. இந்த நுழம்பு இதை பார்த்து
நுழம்பல் இந்த நிலைமையை பார்த்து காற்றுண்டா போட மாட்டோம், காற்று இல்லாட்டா போய் சாடையாக போட்டு விடுவோம்.
ஆ
போட்டு விட்டா அவையில் தான் நிற்பிடும்.
போடுவீங்க. ஆ என்ன நீங்கள் இப்போ குட்டிகளெல்லாம் விற்கிறீங்களா?
ம்
ஏதாவது
நாங்கள் இப்போ இவ்வளோ வளமாக இருக்கிறோம்டா, இது காரணம் இந்த ஆடு வளம்.
ஆ விற்கிறீங்கள்.
ஓ,
இப்போ சாதாரணமாக வருஷத்துக்கு எத்தனை குட்டிகளை சும்மா நீங்கள் விற்கிறீங்க நார்மலாக?
நாங்கள் இப்போ முதல்ல ஒருக்கா நாங்கள் ஒரு 10 ஆடு விற்றாங்க.
ஆ
அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு 15 ஆட்டுக்கிட்ட கொடுத்தாங்க.
ஆ விற்கிறண்டா இப்போ என்ன மாதிரி இப்போ ஊருக்குள்ளே கேட்பினமோ இல்லை?
நாங்கள் லொட்டா லொட்டா கேட்போம் சேர்த்தோம்.
ஆ லொட்டா எல்லாம் சேர்த்து விற்பீங்க.
அப்படி நாங்கள் 2000 ஒருக்கா ஒரு ஆட்டுக்கு 40,000 போட்டு 18 ஆடு கொடுக்குறதுக்கு வலிக்கிட்டாங்க.
ஆ
அதில் குட்டி சாய்ச்சலும் அடங்கினோம்.
ஆ
அவ வந்து இல்லை, அவ கொஞ்சம் குறைய கேட்டவ 6,50,000 வந்தா அவ கேட்டதுங்களை 6 லட்சம் நாங்கள் கொடுக்கல.
ஆ ஆ ஆ
சரி, இப்போ நாங்கள் ஒரு 25 ஆடு கொடுப்போம்.
ஆ
அவே வந்து அதுக்கு வந்து ஒரு 50 ரூபா அப்படி 50,000 ரூபா அப்படி பார்த்துருக்கோம். அது 12,50,000 ரூபா.
ஆ
அது அதை ஏற்றுக்கொண்டா கொடுப்போம், இல்லாட்டா நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஆடு தனித்தனியாக கொடுக்குறதுக்கு மக்கள் இருக்குண்ணே.
ஆ ஆ இருக்குது.
ஓ, எங்களை ஆடுகளை கொண்டு போய் பார்த்துருக்க ஆடு கொடுக்குறோம், ஓ கொடுப்போம், நம்பர் எல்லாம் பண்ணி வச்சுக்கிறோம், அதை கடிச்சு கொடுப்போம்.
ஆ
எங்களுக்கு என்னன்னா நாங்கள் ஆடை வந்து எல்லாருக்கும் கொடுக்க மாட்டோம்.
ஆ எல்லாரும் கொடுக்குறீல்ல.
வந்து ஒரு ஆள் வந்து பிஸ்னஸுக்கு வேண்டி, அவர் வேண்டி பிஸ்னஸ்.
ஆ
அப்போ மழை ஆரம்பம்.
ஓ
நான் சொன்ன தம்பி கொட்டில் வச்சுக்கிறேன்னு விட்டேன்.
ஓ
தன்னிட்ட ஒரு மதுர்க்கான இடம் அதுக்கு அம்பிட்டுறேன். நான் சொன்னேன் அப்படி தர மாட்டேன் ஆடு. சரி,
ஆ
நான் கவனமாக ஆட்டை வளர்க்குறேன்.
கொடுக்குறோம் கவனமாக கொடுக்கணும் என்ன?
பின்ன அது ஒருத்தருக்கு நான் இறைச்சியே கொடுக்க மாட்டோம். இந்த கிடாயில் பழக்கிறவர்களுக்குன்னா கொடுப்போம்.
ஆ கொடுக்குறீங்களா? ஆ
அதுதான் எங்களோட இது. இந்த பிள்ளைகளுக்கே நான் ஃபேமிலி டாக்டராக இருந்தது.
ஆ
அதே மாதிரி இவைகளுக்குமே ஃபேமிலி டாக்டரால் இருக்கிறார்.
ஆ ஆடுகளையும் கூட பிள்ளை மாதிரி தான் பார்க்குறீங்களா என்ன?
ஓ, இதுக்கு வந்து குயில், அதுக்கு மயில்.
ஆ ஆ
இது இது இதுக்கு நாங்கள் சொல்கிறோம் வந்தாட்டண்டு, வந்தாட்டன்னு சொல்லுவோம்.
ஆ ஆ ஆ
அது கயா, இது குணம்.
எல்லாத்துக்கும் ஒரு பேர் வச்சுக்கோங்க.
பேர் வச்சுக்கிறோம்.
ஆ
சரியா? இவையெல்லாம் எங்கன்னா மெயின் ஆடுகள்.
ஆ
இவையெல்லாம் நாங்கள் கடையில் தான் கொடுக்க மாட்டோம்.
கொடுக்கல என்ன என்ன இது வந்து இது தண்ணி கீழே மழை வந்தாலும் இதுக்கு பிரச்சனை இல்லை என்ன?
சரியா? பிரச்சனை இல்லை.
அதுக்கு வச்சுக்கோங்க என்ன?
ம்.
இது ஏன் தனியாக நிற்கிது ஐயா?
இது இவங்க பிள்ளை நிற்கிறபடியா இதில் இவரை போட்டுக்கிடு.
ஆ குட்டி போட்டது.
குட்டி ஓட்டை இவர் தான் 5 குட்டி ஓட்டது.
ஆ எத்தனை குட்டி போட்டது? 5 குட்டி போட்டதா?
ஓ ம் ஓ ம் 5ல் 4 கிடா குட்டி, ஒன்றே மாதிரி குட்டி.
என்ன சொல்றீங்களா? இங்கே எதுக்கு நிற்கிது? ஆ ஆ 5 குட்டியும் போடும் ஐயா.
ஓ,
நாங்கள் இதுக்கு நம்ம பெருசாக அறியலை. இந்த இடத்துல பாருங்க ஐயா சொல்கிறாரு, வந்து இந்த ஆடு பாருங்க 5 குட்டி போட்டிருக்கோம் பாருங்க. நாங்கள் இது வரைக்கும் பெருசாக அறியவே இல்லை 5 குட்டி போட்ட விஷயம். 3 குட்டி போடணும்னு தெரிஞ்சிருக்கிறோம் பாருங்க. 5 குட்டி போட்டிருக்கலாம் பாருங்க. 5 குட்டியும்
5 குட்டியில 4 குட்டி கிடா குட்டி.
பாருங்க பாருங்க 5 குட்டின்னு சொல்கிறாங்க. பால் குடிக்கவே சண்டை அடிக்க பாருங்க. எல்லாருமே பயங்கரமாக சண்டை போடுங்க பாருங்க.
ஆ, இந்த கருப்பு கருப்பு முள்ளே மாதிரி குட்டியோ விட.
கருப்பம்பளையும் மாறி குட்டியே
ம்
பாருங்க. அதான் பிரச்சனை என்ன, 5 சொன்னாலே எல்லாரும் ஒரே நேரத்தில் பால் குடிக்கலாம் என்ன?
ம் ஓ ஓ ஓ இதுக்கு வந்து
ஓ
வரன் தாய் ஆடுங்கிற கரு பச்சை கயிறு கட்டாள்
எது? ஓ ஆ இதான் நீங்கள் முதல் பண்ணாரோ?
மெயின் ஆடு.
ஆ
இது பெரிய கயா. இது உங்கள் அதில் கரும்புள்ளே
ஆ ஓ
அது தனி கருப்பு.
ஓ ஆ
இது இடக்காடு. இது இடக்காடு. இடக்காட்டில் ஒன்று வழியா அதுக்கு காடு ரெண்டு விட்டா பெருசு.
ஆ
மற்ற சிவப்பு ரெண்டே கூப்பிடுவோம். அது அந்த விட்டா நான் இல்லை நிற்கிறேன்.
இப்போ இவ்வளோ பேரும் இதுக்காக நிற்பேன் இரவு.
இரவு இதுக்கு அனுப்பினோம்.
ஆ இப்போ என்ன மாதிரி இப்போ வந்து எல்லாம் வந்து ஒரே இனங்கள்லாம் நிற்கிற ஒவ்வொரு இனத்தை இருக்கும்.
இல்லை ஒரு இனம் தானே. இப்போ எல்லாம் இப்போ வாண்ட ஆடுகள் தான் இது. அந்த பெரிய கையா மற்ற அங்கே நிற்கிறது இல்லை.
ஓ ஆ
அந்த சின்ன கையாண்டு சொன்னேன் அது மற்ற அது மற்றது அதில் இருக்கிற குணமண்டன் அது மற்ற இதுக்குள்ள ஒன்று படுத்துருக்கு.
ஓ ஆ ஓ
இங்கே இதில் ஒன்று படுத்துருக்கு.
ஆ நிமல்.
அதுக்கு பேர் நிமல். நிமல் நிமல் மாஸ்டர் ஒருத்தர் இங்கே படிப்பிச்ச தெரியும் உங்களுக்கு.
ஓ
அவர் கட்டை ஆள்.
ஆ
அவர் இவர்கள் பிறந்ததில் இவர் ஒரு ஆள் கட்டையாக வந்துட்டார்.
ஆ
அதால அவற்றை பேரையே அவருக்கு வச்சு விட்டாங்க.
ஆ மாடு எத்தனை நிற்கிது ஐயா உங்கள்ட்ட?
5 மாடு நிற்கிது.
5 நிற்கிது என்ன?
ம்,
ஆ மற்ற எல்லாம் அங்கே வெளியில் மேய கட்டிருக்கோம்.
வெளியில் நிற்கிது.
ஆ ஒன்றா நிற்கிது என்ன இப்போ?
இப்போ ஒன்று நிற்கி கண்டு நிற்கிது தானே.
ஆ
ஆனால் இந்த மாட்டை ஒரு அம்மா எங்களுக்கு வேண்டி தந்தோம்.
ஆ ஓ
சரி, நாங்கள் மற்ற செய்த உதவியை நாங்கள் மறக்கக்கூடாது.
ஓ
ஒரு அம்மா ஒரு ஆள் வேண்டி தந்தோம் எங்களுக்கு இந்த மாட்டை வேண்டி தந்தான் இந்த இது போட்டால்.
ஆ
அதே மாதிரி வெள்ளை மாடும் ஒன்று அங்கே நிற்கிது.
ஆ
அந்த மாடும் வெளிநாட்டில் நிற்கிற ஒரு மருமகன் ஒரு ஆள் வேண்டி தந்தான்.
ஆ
சரி, அதெல்லாம் நாங்கள் மறக்கக்கூடாது. என்ன இல்லையோ, அவங்களால இந்த மாடுகள் வந்து எங்களுக்கு.
ஆ சரியோ. ம் ஓ அவர் செஞ்சு நல்லா மறக்கக்கூடாது அவர் செஞ்சது.
ஓ, அந்த வெள்ளை மாட்டை சின்னப்படுத்துறதுக்கு ஒரு டாக்டர் வந்தார்.
ஆ
அப்போ அவர் சொன்னார், இந்த மாடு கண்டு உடையில்லைன்னு.
ஆ
சரி, அவர் சொல்லி போட்டு போட்டார். ஆனால் இது ஒரு அண்டு வந்து அவர் கைக்கு உரை போட்டு செட் பண்ணவர்.
ஆ
கண்டு இருப்போம் பார்த்தா ஒரு சின்ன கண்டுன்னு இருக்குன்னு சொன்னார். அப்போ நாங்களும் என்ன 60 நாளில் கண்டு போடுவோம்னு சொன்னார். அதுக்கேற்ற மாதிரி ஆட்டை நாங்கள் மாட்டுக்கு நாங்கள் சாப்பாடு வச்சு புல்லெல்லாம் பட்டி போட்டு தான் இந்த கண்டு வந்திருக்கு.
ஆ
சரி, 22ஆம் தேதி போடுவோம்னு சொன்ன மாதிரி 22ஆம் தேதியே கண்டு போட்டுட்டு.
ஆ பாருங்க, ஆடுகள் எல்லாமே மேய போகிறதுக்கு இப்போ வந்தோன்னு இருக்குது.
ஓ,
பாருங்க, எல்லாமே மேய்ச்சலுக்கு ஒலிக்கிட்டு பாருங்க போயினோம். இந்த இடத்துல பாருங்க, ஐயா இந்த மாடு ஒன்று நிற்கிது. அப்படி இங்கே பார்த்தோம்னு சொன்னார் மாடெல்லாம் அப்படியே இப்போ பாருங்கோ ஐயா மேய்ச்சலுக்கு வலிக்கிட்டு போகிறார். இங்கால வந்து எவ்வளோ தூரம் ஐயா போகலாம்? இங்கால
ஞான வயிறு ஆல்ரெடி போக தேவையில்லை, முன்னுக்கு முன்னுக்கு இல்லை.
ஓ ஆ முன்னுக்கு போகிறது.
ஓ
காணா பக்கத்தால் எந்த பகுதி போவீங்களா? அங்கால? ஆ அங்கால போகிறது.
உங்களை அப்படித்தான் அங்கே நாங்கள் அங்கே கூட அங்கே
ஆ இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல எல்லாம் வந்து இந்த மேய்ச்சலுக்கு நல்ல இடங்கள் இருக்கு என்ன பிரச்சனை இல்லை என்ன?
இருக்கு இருக்கு. ஓ பிரச்சனை இல்லை.
இப்போ வந்து நீங்கள் கூடி கொண்டு போறீங்களோ, போய்க்கே தவறுபட்டு போகாத, ஒரு பிரிஞ்சு போகாதோ?
ம் அப்படி ஒரு நாளும் போகாது.
போகாத. நிறைய இடங்கள மாடு பட்டி கொண்டு வராங்கன்னு சொல்றது அது என்னடி அப்படி இப்போ தவறா எல்லாம் உண்டா போகுது என்ன மையம்?
அது அதற்கு ஒரு உணர்வு இருக்கு தானே இவியலுக்கு.
ஆ ஆ
தங்களுடைய ஆகல் அங்கே மேய போயினோம் அதை ஃபாலோ பண்ணி போவோங்க.
ஆ அந்த தெரியும் என்ன பாருங்க என்ன
ஓ
மற்ற வந்து இப்போ
அப்படித்தான் தச்சல தவறுபட்டிருந்தால் டக்குன்னு வீட்டை வருங்க, வீட்டை வருங்க, வீட்டை வருவாங்க.
ஓ வருங்கள். ஆ நேரம் பிந்தியா வருங்க.
ஒரு நாள் விழா போன கிடையாது.
ஆ ஆ
ஒரு நாள் பகல் தயார் தவறுபட்டு போச்சு. மத்தியானம் போல் இவங்களை மேய்க்க கொண்டு வர்றது அது தவறி போச்சு.
எது தவறு தவறு எடுத்து
இவங்க தயார் தவறி ஆள் வீட்டை வந்து இருந்துச்சு.
ஆ அப்புறம் வந்து சேர்ந்துருது. ஆ
அவையால் முந்தி இவர் வந்து இருந்துட்டார். நாங்கள் தேடி கொண்டிருக்க. ஆ
இப்போ வந்து ஏன் நீங்கள் இப்போ இங்கெல்லாம் வந்து இந்த இப்போ ஆறு பிடிக்கிற கள்ளட்டை பிரச்சனை ஒன்றும் இல்லையோ?
அந்த பிரச்சனை ஒன்றும் இங்கே இல்லையா?
ஆ
அந்த அளவுக்கு ஒருத்தரும் இல்லை இங்கே.
ஆ இதெல்லாம் இங்கே ஆக்கள் காணியான ஐயா?
ஓ இதெல்லாம் மிச்சத்தில் ஆக்கிற
ஆ இங்கால மேய்ச்சல் இடத்துக்கு குறைவில்லை, நல்லா மேய்க்கலாம் என்ன?
எல்லா இடமும் வைக்கலாம். இது எல்லாம் பெருமை.
ஆ பாதுகாப்பு பாருங்க என்ன எல்லாமே என்ன?
இதே பேர் வந்து முயலக்கத்தை மட்டும் அப்படி போடுவாங்க.
ஆ
சரியோ
இப்போ இனி நீங்கள் இப்படியே மேய்ச்சி போட்டு எத்தனை மணிக்கு வீட்டை போவீர்கள்?
சரி 6:30க்கு 6 6:30 ஆகும். இப்போ தாங்களே வெளியில் வருவாங்க, தாங்களே வருவேன் என்னோட கூட.
ஆ தாங்களே போவீங்க. ஆ
ஓ நான் அது வரைக்கும் எடுக்க மாட்டேன். ஏன்னா அவங்களோட மன திருப்திக்கு நான் அவையில மேய்ச்சி கொண்டே நிற்பேன். சரி.
சரி ஐயா, சந்தோஷமா இருக்குது உங்களை சந்திச்சது.
ம்
எதிர்ச்சியாக வீதியில் சந்திச்ச நாங்கள் இப்போ வீட்டையும் வந்து உங்களோட வீட்டை பார்த்த நாங்கள்.
ம்
நீங்கள் என்ன சொல்லுவாங்க, அப்ப ஆடு மாடெல்லாம் கோழியெல்லாம் வளர்க்குறீங்க, கஷ்டப்பட்டு வளர்க்குறீங்க. அதை விட இப்படி எல்லாம் வந்து இந்த மேய்க்கு எல்லாம் செய்கிறீங்க. என்ன சொல்ற, அந்த கிராமத்து முறையில், அதாவது வந்து ஆரம்ப காலங்களில் எங்களோட மக்கள் வாழ்ந்த மாதிரி ஒரு கிராமத்து முறையில் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்றீங்க, சந்தோஷமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த இருக்கிற இடங்கள் எல்லாமே நீங்கள் ஆடு மாடு வளர்க்கக்கூடிய மாதிரி ஒரு நல்ல ஒரு இயற்கை இடமா இருக்குது, நல்ல இதாக இருக்குது, பார்த்து சந்தோஷமா இருக்குது. நாங்கள் வந்து இப்போ விடைபெறப்புறோம். திரும்ப நாங்கள் கட்டாயம் வருவோம், வந்து உங்களை சந்திப்போம். இந்த வீடியோ பார்க்குறாங்க கட்டாயம் வந்து உங்களெல்லாம் அறிஞ்சு கொள்ளிவினோம். பிறகு பிறகு நாங்கள் வருவோம் கட்டாயம். ஐயாவை நாங்கள் இந்த வீதியால் போகும்பொழுது தான் பார்த்த நாங்கள். ஐயா அப்படி ஆடுகளை கொஞ்சம் வச்சு மேய்ச்சி கொண்டு நின்றவர். அதுக்கு பிறகு நாங்கள் ஐயா காய்ச்சி போட்டு வீட்டை வந்து இப்போ எல்லாம் பார்த்த நாங்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஐயா இந்த ஆடுகளை வந்து தன்னுடைய பிள்ளைகள் போல வளர்க்குறார். அதுவும் வந்து கஷ்டப்பட்டு நல்ல மாதிரி பராமரித்து வளர்க்குறார். அந்த வகையில் வந்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது இப்போ இந்த ஆடு தேவைன்னு சொன்னால் அதை வந்து இறைச்சிக்கு ஐயா கொடுக்க மாட்டார், கொல்லுற மாதிரி எந்த இதுக்குமே கொடுக்க மாட்டார். நீங்கள் அதை வந்து வேண்டி வளர்த்து நல்ல மாதிரி தொடர்ச்சியாக வளர்த்து ஒரு ஆடு வளர்ப்பை முற்கொண்டு அதன் மூலமாக நீங்கள் முன்னேற்றம் அடையணும்னு சொன்னால் வந்து ஐயாட்ட நீங்கள் வந்து ஆடை வேண்டிக் கொள்ளலாம். சரி உறவுகளே, நாங்கள் இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சு கொள்ள போகிறோம். தொடர்ச்சியாக நீங்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே.